Welcome back to Soma family. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வெண்டங்காய் காரக்குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வெண்டங்காய் இந்த மாதிரி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரே மாதிரியே அரிஞ்சிக்கோங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்மளே ஆட்டின நல்லெண்ணெயில் தாங்க செய்ய போகிறோம். ஒரு கப்பு வெங்காயம் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து வெங்காயம், தக்காளி, தேங்காய் இதெல்லாம் தேவையான அளவு போட்டு அரைச்சிக்கலாங்க. இதோடையே மிளகு ஒரு ஸ்பூனு, சீரகம் அரை ஸ்பூனு, வெந்தயம் கால் டீஸ்பூன் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இதுக்குள்ளேயே கொஞ்சோண்டு எலுமிச்சங்காய் சைஸ் அளவுக்கு புளியை போட்டு அரைச்சிக்கோங்க. இது வந்து சிம்பிள் அண்ட் ஈஸியாக வச்சிடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடாயில் நம்மளோட சோமா எண்ணெய் க நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. அதை ஊற்றிட்டு கடுகு கொஞ்சோண்டு, நாலு வெந்தயம் போட்டுக்கோங்க. வரமிளகா ரெண்டு போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் பத்து வெங்காயத்துக்கிட்ட ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம பேஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கோம் வெங்காயம். ஸோ இதில் கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். இப்போ வெண்டங்காயை போட்டு தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு வணக்கி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் five minutes high flame, two minutes low ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வெண்டங்காய் ஓரளவுக்கு வணங்கிருங்க. பாருங்கள், வெண்டங்காய் கொஞ்சம் சுருங்கிடுச்சு. அந்த வளவளப்பு தன்மை போகிற வரைக்கும் வச்சுருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு போட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சோண்டு நாம்ளே அரைச்ச மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அடுத்தது குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த பொடியெல்லாம் நாம்ளே ஹோம்மேடாக வீட்டிலையே செய்கிறதுங்க. வேணுன்னா அந்த நம்பர் கொடுத்துருக்கோம், அது கான்டாக்ட் பண்ணுங்கள், ஆர்டர் பண்ணுங்கள், இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆயிலும் எல்லாம் ரெடியாக இருக்குங்க. பேட்சஸ் போய்கிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் பண்ணுங்கள். இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோம்மேடு தாங்க. இப்போ வந்து அரை டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கோங்க. மல்லித்தூளில் நாம்ளே செஞ்சது தாங்க. மல்லித்தூள் அதுலேயே மிளகாயும் கலந்துருக்குங்க. இது நீங்கள் வந்து கறி குழம்புக்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடலாங்க. புளி எல்லாமே அரைச்சி போட்டதுனால சிம்பிளாக ஈஸியாக வச்சிடலாங்க. தேவையான அளவு கன்சிஸ்டன்சி தண்ணியை பார்த்து ஊற்றிக்கோங்க. கெட்டியாக வேணால் இந்த அளவுக்கு விட்டிங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக வந்துடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர்றப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ வந்து டேஸ்ட்டு பார்க்கலாங்க. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் கிட்ட வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துனிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. பாருங்கள், நல்லா கொதி வர டைமில் இருக்குங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர்றப்போ ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நம்மக்கிட்ட கடலை எண்ணெயும் போய்கிட்டு இருக்குங்க சேல்ஸு, நல்லெண்ணெயும் போய்கிட்டுருக்கு, விளக்கெண்ணையும் போய்கிட்டு இருக்குங்க. அப்புறம் விளக்குக்கு போடுற எண்ணெயும் போய்கிட்டு இருக்குங்க. இதை வந்து வெண்டங்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சூடான சாப்பாட்டில் இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.